இலங்கை மக்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த உன்னதமான ஒரு நாள், ஒரு எதிர்பார்ப்புடைய நாள் இன்றைய நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னா நவம்பர் மாதம் 14ஆம் திகதி சிரமதானம் நடக்க போகிறது, பாராளுமன்றத்தை சுத்தம் பண்ண போகிறார்கள், ஆட்சி மாறப்போகிறது அப்படின்ற எதிர்பார்ப்போட நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நாள் தான் இன்றைய நாள். இன்றைய நாளில் வாக்குகள் மக்களால் அளிக்கப்பட்டு காலையில் 7 மணிக்கு தொடங்கினது. பின்னரும் 4 மணி ஆகும் போது எல்லா இடங்களிலும் வாக்குகள் அளிக்கப்பட்டு இப்போ வாக்குப்பட்டிகளை கொண்டு போய் வாக்கு எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் வாக்குகளுடைய சதவீதங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜனாதிபதி தேர்தலின் போது 100க்கு 79.64% மக்கள் வாக்களித்திருந்தாங்க. ஆனால் இந்த பொது தேர்தலில் 100க்கு 65% தான் வாக்களித்திருக்கிறார்கள். எனவே வாக்களித்த விகிதாசாரம் குறைந்திருக்கின்றது அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக சொல்ல வேண்டியிருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் இப்போ மழை காரணமாக வெள்ளம் ஏற்பட்டிருக்குது. அந்த வெள்ளத்தின் காரணமாக நிறைய பேர் வரல. இன்னும் ஒரு சிலர் வந்துட்டு வெள்ளம் ஏற்பட்டிருந்தாலும் ஏற்படலைன்னு சொன்னாலும் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களிச்ச நிறைய பேர் வாக்களிக்க வரல. இதுக்கு காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. ஒருவேளை ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் தோத்துட்டோம், அந்த வெக்கத்துக்காக வேண்டி வராமல் இருக்கிறாங்களா? அப்படி இல்லைன்னு சொன்னால் ஜனாதிபதியை நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி நினைச்ச மாதிரி கிடைக்கல, இனிமே இதை போட்டு வேலை இல்லை அப்படின்ற மாதிரி அதுக்காக வேண்டி வராமல் இருந்தாங்களா? அப்படி இல்லை இந்த அரசியல் வெறுத்து போயிருச்சு, இனிமே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைச்சு கொண்டிருக்கிறாங்களா? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கட்டாயமாக சொல்லுங்க, நானும் தெரிஞ்சு கொள்றேன். சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வாக்களிக்கிறதுக்காக சென்றிருந்தாங்க. எங்கன்னு சொன்னால் பஞ்சிகாவத்த அபேசிங்கராம என்ற இடத்துல வந்துட்டு அவர் என்ன செஞ்சிருந்தாரு, வாக்களிக்க போயிருந்தாரு. இந்த சந்தர்ப்பத்தில் அங்கு வந்திருக்கக்கூடிய ஊடகங்கள் கேள்வி கேட்டிருந்தாங்க. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களிடம் கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னன்னு சொன்னால், இப்ப சக்தி மிக்க ஒரு அரசாங்கத்தை நீங்க உருவாக்குவீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லியிருந்தாரு, நிச்சயமாக சக்தி மிக்க ஒரு மக்களுடைய ஆதரவு எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நிச்சயமாக அந்த நம்பிக்கையோடு என்னுடைய இந்த அரச பயணத்தை நான் தொடருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே போன்று இன்னும் ஒரு விடயம் கேட்டிருந்தாங்க. என்னன்னு சொன்னால், இப்போ உங்களுடைய இந்த அமைச்சரவையை நீங்கள் எப்போது நீங்க ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னு சொல்லும்போது திறந்து பார்க்கக்கூடிய பேக்கை இப்போ அமுக்கி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அது திறக்கும் போது உங்களுக்கு தானாக தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஜனாதிபதி தேர்தலின் போதும் இதே விஷயத்தை சொல்லியிருந்தார். ஜனாதிபதி தேர்தலின் போதும் கேள்வி கேட்கும் போது இதே மாதிரி ஒரு வசனத்தை பயன்படுத்தியிருந்தார். எனவே இதிலிருந்தே அவருடைய வெற்றி தெரிந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. எனவே தேர்தல்கள் வரும்போது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்ன நடக்க போகுது அப்படின்றது சொல்லி. அதே மாதிரி 3ல் 2 பங்கு நீங்க எடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொன்னார் என்னன்னு சொன்னால், இவ்வளவு காலமும் 3ல் 2 பங்கு எடுத்தது எதுக்காக தெரியுமா? அதாவது இப்ப நான் வென்றிருக்கிறேன், வென்றதுக்கு பிறகு இன்னும் ஒரு சுயேட்சை கட்சியையும் இன்னும் ஒரு கட்சியையும் சேர்த்துக்கொண்டு கூட்டணி சேர்த்துக்கொண்டு இந்த 3ல் 2 பங்கு காட்டுறது எதுக்காகன்னு சொன்னா, மக்களுக்கு எதிரான மக்களை கஷ்டப்படுத்தக்கூடிய சட்டத்தை இயற்றுவதற்காகத்தான் இவ்வளவு காலமும் அவங்க ஆட்சி செய்து கொண்டிருந்தாங்க. ஆனால் இந்த முறை நான் செய்ய போகிறது, நான் ஏற்ற போகும் சட்டங்கள், நான் செய்ய போகும் நடவடிக்கைகள் எல்லாம் மக்களுடைய நலன் கருதியே நான் செய்ய போகின்றேன். எனவே எனக்கு அந்த மாதிரியான ஒரு பலம் ஒன்று தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி அவர்கள் பதிலளித்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போன்று ஹரிணி அமரசூரிய பிரதமர் அவர்கள் சென்றிருந்தாங்கன்னு சொன்னால் மிருகானையில் சமுர்த்தி கட்டடத்தில் வந்துட்டு அவங்க வாக்களிக்க போயிருந்தாங்க. வாக்களிக்க போகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் வந்துட்டு புதிய அரசாங்கம் வரப்போகுது, இதுல நீங்களும் இப்ப இருக்கிற மாதிரி பிரதமராக இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்லியிருந்தாங்க பதில் என்ன சொன்னால், அதுக்கு முதல்ல நாங்கள் வெல்லணும், கொழும்புல இருக்கக்கூடிய எங்களோட டீம் வெல்லணும், அதுக்கு பிறகு ரிசல்ட் வரணும், அதுக்கு பிறகு நிச்சயமாக அதை பற்றி நாங்கள் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அத்தோட இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், அப்போ நீங்கள் அதை நம்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொன்னாங்கன்னு சொன்னால், நிச்சயமாக வெற்றி பெறுவாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களும் நம்பிக்கையை தெரிவிச்சிருந்தாங்க. அதைத்தான் நானும் எதிர்பார்க்கிறேன், மக்களுடைய ஒரு நல்லாட்சியை கொடுக்கணும் அப்படின்றத நானும் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போன்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள், முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்திருந்தாங்க. எங்கன்னு சொன்னால் கொட்டுவே கூட புராண விஹாரையில் அவர் வந்துட்டு வாக்களிக்க போயிருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் அவர் கூறிய மீடியா கிட்ட அவர் கூறின விஷயம் என்னன்னு சொன்னால், ஜனநாயக குணமுடைய ஜனநாயக குணங்கள் நிறைந்த வாக்களிப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது, அந்த வாக்களிப்புக்கான ஒரு நல்ல ஒரு சுபீட்சம் ஒன்று கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கூறியிருந்ததை எங்களால் காணக்கூடியதாக இருந்துச்சு. அதே போன்று ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கொழும்பு கேம்பஸுக்கு போயிட்டு அவர்களுடைய அந்த வாக்கு அளிச்சிருந்தாங்க. அளிச்சதுக்கு பிறகு மீடியாக்கள் பல கேள்விகளை கேட்டிருந்தாங்க. இவருடைய கருத்து எப்படி அமைஞ்சிருந்துச்சு சொன்னால், இப்போ அதில் மீடியாக்கள் கேட்டிருந்தாங்கன்னு சொன்னால் பார்லமென்றத்தை சுத்தம் செய்ய போறேன் அப்படின்னு சொன்னாங்களே, சுத்தம் செய்ய போறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் நக்கலா ஒரு பதிலுன்னு சொன்னார்ன்னு சொன்னால், அது பொதுச் செயலாளர்கிட்ட தான் கேட்கணும், சுத்தம் பண்ணுறதுக்கு தூய்மை பண்ணுறதுக்கு யாரையாவது போட்டிருக்கிறீங்களா அப்படின்றத பொதுச் செயலாளர் தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நக்கலா அவர் பதிலுன்னு சொல்லியிருந்தார். அதே போன்று மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வந்துட்டு மெதமுலன்னு DA Rajapaksa வித்யாலயத்தில் போயிட்டு அவர் என்ன செஞ்சிருந்தாரு சொன்னால் அவருடைய வாக்கை அளிச்சிருந்தாரு. அந்த சந்தர்ப்பத்தில் வந்துட்டு மீடியாக்கள் கேட்டிருந்தாங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனுடைய வெற்றி எவ்வாறு இருக்குதுன்னு நீங்கள் நம்புறீங்க அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதை அவர் சொல்றதை நீங்கள் கேட்கறமாக இருந்தால் அவர் எப்படி தெரியுமா சொன்னார்?
අනිවාර්යෙන් හොඳ ප්‍රතිඵලයක් ලැබෙනවා කියලා මම විශ්වාස කරනවා.
அப்படின்னு சொன்னார். அதே போன்று கட்சி பிளவுபட்டிருக்குது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொன்னாருன்னு சொன்னால், ஓடி போனவங்க திருப்பி வரலாம் அவங்க அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதாவது இப்போ இவரை விட்டுட்டு போயிட்டு வேற கட்சியில சேர்ந்து வேலை செய்தவங்க மறுபடி வந்தாலும் அவர்கள் சேர்த்து கொண்டு வேலை செய்யக்கூடிய நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. கட்சி உடைஞ்சு சின்ன பின்னமாயிருக்கிறது. அந்த இடத்துல அவர் பேசின வார்த்தைகள்ல நன்றாகவே விளங்குச்சு. அதே போன்று எங்களோட மைத்திரிபால சிறிசேன அவர்கள் இருக்காங்க தானே, முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, இவர்கள் வந்துட்டு எங்க செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால் நவநகர வித்யாலோக விகாரைக்கு போயிருந்தாங்க வாக்களிக்கிறதுக்காக வேண்டி. அவருடைய மகனும் போயிருந்தார். அப்படி போயிருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்துட்டு அவர் பல விதமான நக்கலான விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. எப்படின்னு சொன்னா, இப்ப இந்த அரசாங்கத்தை அரசியலை விட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அரசியலை விட்டுட்டேன், ஆனால் அரசியல் செய்யாமல் இருக்க மாட்டேன், அரசியல் செய்வேன் அப்படின்னு சொன்னார். அதே போன்று இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் 5 வருஷம் ஓடலாம், அப்படி இல்லை அதுக்கு முதல்ல நிற்கலாம். நானும் நினைச்சேன்னு சொன்னான், நினைச்சேன்டா நானும் அரசியலுக்கு வந்துடுவேன், நினைச்சேன்டா நானும் என்ன செய்வேன், அரசியல் செய்யறதுக்கு நான் தொடங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் வருவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அது 5 வருஷத்துக்கு பிறகாக இருக்கலாம் அல்லது அதுக்கு முதலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி, அதாவது கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் இடையில விட்டுட்டு ஓடினார் தானே, அதே மாதிரி இவர்களும் ஓடிடுவார்கள் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ளே இருந்தது எங்களால் காணக்கூடியதாக அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் உண்டு அதுக்குள்ளே இருந்ததாக எனக்குண்டா தெரியுது. அப்படி ஒரு எண்ணத்தோடு தான் அவர் செஞ்சார், அந்த விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். எனவே மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கட்டாயமாக சொல்லுங்கள். இப்போ தேர்தல் என்ன பட்டு கொண்டிருக்குது, இப்போ தேர்தலினுடைய ரிசல்ட்டை நான் உங்களுக்கு சொல்லணுமா அப்படின்றதையும் கட்டாயமாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ உடனடியாக நீங்கள் சொல்லுங்கள். நான் அதுக்குரிய தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு மிக விரைவில் அடுத்த காணொலி சந்திக்கிறேன். அனைவரும் வணக்கம். Signing off.